நீ ஈனப்பைடா, நான் சொல்றேன். அதான் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சிக்காரனா நான் சொல்லல, வழக்கறிஞரா சொல்றேன், உன்னை கண்டிக்கிறேன். தகுதி இல்லாதவன் எட்டி நில்றா. அந்த காலத்துல உங்களை எல்லாம் நாங்க அப்படித்தாண்டா வச்சிருந்தோம். சாப்பிட குணம் படைச்ச புலிய நாங்க கொடியில வச்சிருக்கோம்னா புலி மாதிரிடா நாங்க. எங்களுக்குன்னு ஒரு will power இருக்கு. அந்த வில் பவரை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க தயார், நீ தயாரான்னு புரிஞ்சுக்க. எல்லா போராட்டத்திலையும் வெற்றி வருவோம். அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியை அவமதிச்சு பேசின அந்த நபரை, அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சியை அவமதிச்சது மட்டும் இல்லாம உலகத் தலைவர் நேதாஜியையும் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையும் INA வீரர்களையும் அவமதிச்ச அந்த நபரை, INA வீரர்களை அவமதிச்சது மட்டும் இல்ல, INA படையில ஆப்பநாடு கொண்டையங்கொண்ட மறவர் இருந்தாங்களான்னு நீ ஒரு கேள்வி சொல்லியிருக்கிய. ஆனா அறுதலி நாய, ஆப்பநாடு கொண்டையங்கொண்ட மறவன் தாண்டா உனக்கு பிச்சை ஓட்டது. அது இன்னைக்கு கெஜெட்ல இருக்குடா. நீ யாரா? 68 ஜாதி தான் இந்த தமிழ்நாட்டில் வெள்ளைக்காரனை எதிர்த்து கடுமையான அடக்குமுறை சட்டத்தில், குறிப்பா சிடி ஆக்ட் கிரிமினல் ட்ரைப்ஸ்ங்கிற அந்த சட்டத்தினாலையும் வாய்ப்புட்டு சட்டத்தினாலையும் பாதிக்கப்பட்டு எல்லாத்தையும் இழந்தவன், உடல் பொருள் ஆவி அனைத்தையும் இழந்து இந்த மக்களுக்காகவும் இந்த தேசத்துக்காகவும் வாழ்ந்து தியாகம் பண்ணவன் ஆப்பநாடு கொண்டே கொண்ட மறவன். நீ என்னடா அறுதலி பயில, நீ எங்களை சொல்றது? டேய், ஆப்பநாடு கொண்டே கொண்ட மறவன் போட்டு பிச்சடா. நாங்க INA படையில இருந்ததுக்கு ஆதாரம் உனக்கு வேணுமாடா? நேரம் வாடா. டேய், நீ தகுதி இல்லாதவன், எட்டி நில்றா. அந்த காலத்துல உங்களை எல்லாம் நாங்க அப்படித்தாண்டா வச்சிருந்தோம். ஆனா இன்னைக்கு வாழ்க்கையில எல்லா பேரையும் சரிசமமா நாங்க பாக்குறோம். அதனால நீங்க எல்லாம் வீதியில வந்து நீங்க பேசுறீங்க. வீதியில வந்து பேசுற அளவுக்கு ஜனநாயகம் உங்களுக்கு கொடுத்திருக்கு. எஸ்சிங்கிற ஜாதி சான்றிதழ்ல இருக்கிற சட்ட பாதுகாப்புல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கிற களவாணி பேடா நீனு. எஸ்சிங்கிற ஜாதி சான்றிதழ் இருக்கிற சட்ட பாதுகாப்புல நீ ஒளிஞ்சுக்கிட்டு கருத்து சுதந்திரம் பேர்ல எதை வேணாலும் பேசிட்டு போறதுக்கு தகுதி இல்லடா உனக்கு. அந்த சட்ட பாதுகாப்பு மட்டும் உனக்கு இல்லைன்னா வீதியில் நீ நடமாட முடியாதா? நாங்க சிங்கத்தை சின்னமாவும் புளிய கொடியிலையும் வச்சிருக்கேன். எதுக்கு? புலி வந்து சுட சுட தாண்டா சாப்பிட, அடிச்சு தாண்டா சாப்பிட. அது எங்களுக்கு இருக்கா? இன்னைக்கு அடிச்சுப்போம். நீ ஈன போயிடா, நான் சொல்றேன். அதான் அகில இந்திய பார்வர்ட் பிளாக் கட்சிக்காரனா நான் சொல்லல, வழக்கறிஞரா சொல்றேன், உன்னை கண்டிக்கிறேன். அடிச்சு சாப்பிட குணம் படைச்ச புலிய நாங்க கொடியில வச்சிருக்கோம்னா புலி மாதிரிடா நாங்க. எங்களுக்குன்னு ஒரு will power இருக்கு. அந்த வில் பவரை நீங்க பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நாங்க தயார், நீ தயாரான்னு புரிஞ்சுக்க. அந்த ஜாதி சான்றிதழ் இருக்கிற சட்ட பாதுகாப்பை நீ தவறா பயன்படுத்தாத. பாவம் ஏழை எளிய தாழ்த்தப்பட்ட மக்கள்லாம் அந்த ஜாதி சான்றிதழ் இருக்கிற சட்ட பாதுகாப்புனாலாண்டா இன்னைக்கு பொருளாதார ரீதியா உயர்ந்துகிட்டு இருக்காங்க. உன்னைய மாதிரி ஒரு சில தற்குறிகள்லாம் அதுக்கு வேட்டு வச்சிடாதீங்கடா ஈனப்பையில.
அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியையும் உலகத் தலைவர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸையும் தேசிய தலைவர் பசு முத்துராமலிங்க தேவரையும் INA வீரர்களையும் ஆப்பநாடு கொண்டையங்கோட்டை மறவர் உள்ளிட்ட அந்த சுதந்திரத்துக்கு பாடுபட்ட தமிழ்நாட்டில் உள்ள தேசிய இனங்களையும் நாங்க இனம்டா, ஜாதி இல்லடா, நீ ஷெட்யூல் கேஸ்ட், நான் டினோட்டிஃபைட் ட்ரைப்ஸ்டா. அதனால புரிஞ்சுக்கோ, ட்ரைப்ஸ் யாரு? இனம்டா. நீ ஜாதிக்காரன்டா. தருதல, நீ ஜாதி, நான் இனம்டா, தேசிய இனம்டா. அப்பேற்பட்ட தேசிய இனத்தை நீ அவமதிச்சீன்னா இந்திய தேசியம் இந்தியா முழுவதும் இருக்கிற அகில இந்திய